வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு அஷ்டவர்க்கமும் அரசு வேலையும். அதாவது அனைவருமே அரசு வேலை கிடைக்க வேண்டும் என்று எண்ணுவர், அது இயற்கை. அது ஜாதகத்தில் அமைந்திருக்கிறதா என்று ஒரு செக்கிங். அது ஜோதிட வல்லுநர்களின் கருத்தின் அடிப்படையில் நாம் அதனை சோதிக்கிறோம், அவ்வளவுதான். கம்ப்யூட்டரில் நாம் ஜாதகத்தை கணித்து கொள்ளும் பொழுது அவர்கள் பின்னாஷ்டக வர்க்கம், சர்வாஷ்டக வர்க்கம் என்று குறிப்பிடுவார்கள். அதில் ஒன்பது கிரகத்திற்கும் ப கட்டம் பன்னெண்டு கட்டத்திலும் ஒவ்வொரு கிரகம், புதன் என்றால் புதனுக்கு பன்னெண்டு, அதே மாதிரி சுக்கிரன் என்றால் சுக்கிரனுக்கு பன்னெண்டு, சூரியன் என்றால் சூரியனுக்கு பன்னெண்டு கட்டம். அதில் நம்பர்கள் குறித்திருக்கும் மூன்று நான்கு சம ரெண்டு ஒன்று அப்படி ஆக ஒற்றை இலக்கியத்தில் இருக்கும். சர்வாஷ்டக வர்க்கம் என்பது இரட்டை இலக்கத்தில் இருக்கும். அதாவது இந்த கிரகங்கள் ஒன்பது கிரகம், எட்டு ஏழு கிரகங்கள், இந்த ஏழு கிரகங்களும் ராகு கேது தவிர்த்து ஏழு கிரகங்களும் என்னென்ன நம்பர் கொடுத்திருக்கின்றதோ அதை அதை பிந்துக்கள் என்பார்கள். அவற்றை கூட்டி மொத்தமாக போடுவது அது இரட்டை இலக்கத்தில் வரும். அது அது வந்து சர்வாஷ்டக வர்க்கம். நாம் இப்போது பார்க்க போவது பின்னாஷ்டக வர்க்கம். அதை பற்றி தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். அதில் சுக்கிரன் சுக்கிரன் ஒவ்வொரு கிரகமும் இந்த ப சுக்கிரனுடைய சார்ட்டை எடுத்துக்கிட்டால் அஷ்டவர்க்க சார்ட், பின்னாஷ்டக வர்க்கம் எடுத்தால் அதில் ஒவ்வொரு வீட்டிலும் ச ஒவ்வொரு வீடு சிலது பரல் கொடுக்காமலும் இருக்கும். இப்போ சூரியன் என்பது அந்த சுக்கிரனுடைய பன்னெண்டு கட்டத்தில் ஏதாவது ஒரு க சில கட்டங்களில் அதன் பங்களிப்பை தரும். அதே மாதிரி புதன் என்பது அதுவும் தரும். ஆக ஒன்றை ஒன்று மாற்றி அவைகள் அதற்கு சில பரல்களை தரும். அதற்கு கணக்கு இருக்கின்றது. அது சிரமமானால் நம் கம்ப்யூட்டரில் கணித்து எடுத்துக்கொள்வது மிக நல்லது. அதன்படி சூரியன் அஷ்டவர்க்கத்தில் சூரியன் எந்த கட்டத்தில் இருக்கிறது என்பதை நீங்கள் குறித்து கொள்ள வேண்டும். அந்த இடத்தில் இருந்து, அதாவது சூரியன் சூரியனுடைய அஷ்டவர்க்கத்தில் எந்த இடத்தில் இருக்கின்றதோ அதற்கு நான்காம் இடத்தில் சுக்கிரன் தன் பங்கிற்கு சில பரல்களை தரும். அப்படி சுக்கிரன் பரல் சூரியனிலிருந்து நான்காம் இடத்திற்கு விழும் பட்சத்தில் அவர்களுக்கு அரசாங்க பணியாற்றும் ஒரு அமைப்பு ஏற்படுகிறது என்று ஜோதிட வல்லுநர்கள் கூறுகின்றார்கள். அல்லது அரசாங்கத்தில் ஒரு கௌரவமான நிலையில் அவர் இருக்க நேரிடும். பல ஜாதகங்களை ஆராய்ந்ததில் இது சரியாகத்தான் இருக்கின்றது. ஜோதிட வல்லுநர்கள் சூரிய அஷ்டவர்க்கத்தில் சுக்கிரன் சூரியனுக்கு நாலாம் இடத்தில் பரல் கொடுத்து இருக்கிறதா என்பதை நீங்கள் சோதிக்கும் பொழுது அவர்கள் அரசு சம்பந்தமான வேலையில் இருப்பது நிலைப்பாடு அது உங்களுக்கு அதை உணர்த்தும். ஆகே இந்த அமைப்பு இருக்கிறதா என்பது நீங்கள் அதனை சோதித்து பார்க்கும் பொழுது தெரியும். நன்றி, வணக்கம். உங்கள் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.